இந்த பூமிக்கு எதுக்காக வந்தாரு? எஸ், அஃப்கோர்ஸ், பாவிகளை ரட்சிக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். யோவான் 3:16 சொல்லப்பட்டிருக்கு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் ஆமென் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரை சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ நமக்காக, நம்மை மீட்பதற்காக அனுப்பி கொடுத்திருக்கார் இல்லைங்களா? அவர் யார் மூலமா வந்தாரு? மரியாள் மூலமா இங்க வந்தாங்க, சரிங்களா? மரியாள் எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஹிஸ்டரியை சொல்லித்தர போறேங்க. நம்ம இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு அது புனிதமானது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஹோலி விமன். மரியாள் யாருங்க? ஹோலி விமன். இன்னுமே மரியாளோட அப்பா அம்மாவும் ஹோலியா தான் இருந்திருக்காங்க அப்படின்னு வரலாறு சொல்லுதுங்க, சரிங்களா? என்னன்னா மரியாளோட அம்மா பேரு அன்னாள், அவங்க அப்பா பேரு சுவக்கின். அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் இந்த பறவைகள் வந்து அந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கறத பார்த்துட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சாம், நமக்கு ஒரு குழந்தை இல்லையே, இருந்தா நம்மளும் இந்த மாதிரி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஆசையா பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப நாள் ஆயிடுது, காலங்கள் கடந்து போச்சுது, அவங்க நம்பிக்கையெல்லாம் இல்லாம போயிடுச்சு. இப்போ இந்த சுவக்கிங்க்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இப்படி ஆயிடுச்சே நமக்குன்னு சொல்லிட்டு. அதனால அவர் என்ன செஞ்சிடறாரு, வீட்டை விட்டுட்டு ரொம்ப தூரமா போயிட்டாருங்களா, ஒரு வனாந்தரமான இடத்துக்கு. எனக்கு ஒரு குழந்தைய தந்தாதான் நான் திரும்ப போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாள் இவர் நல்லா அசந்து படுத்துட்டு இருக்கும்போது ஒரு தேவதூதர் மரியாள் கிட்ட வந்து சொன்னார் இல்லைங்களா, ஒரு தூதர் கேப்ரியேல், பயப்படாதே, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த சுவக்கின் கிட்டையும் அதே தேவதூதர் பேசினாராம், இந்த மாதிரி உன்னுடைய மனைவி கர்ப்பந்தரிச்சு ஒரு குழந்தைய பெற போறாள். இதுக்கு முன்னாடி இந்த அண்ணா இங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தா அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ சொன்ன உடனே, தேவதூதர் சொன்ன உடனே இந்த சுவக்கினுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் எந்திரிச்சு வீட்டுக்கு வரார். வந்து பார்க்கும்போது அவங்க மனைவி கர்ப்பந்தரிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த அண்ணா நினைச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைச்சா அது ஆண்டவருக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு பெண் குழந்தை கிடைச்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சாம். ஆண்டவரே, நான் உங்ககிட்ட ஆண் குழந்தை தானே கேட்டேன், நீங்க பெண் குழந்தைய கொடுத்துட்டீங்களே. ஆனாலும் அவங்க என்ன செஞ்சாங்களா, அந்த மரியாள ஆலயத்துல விட்டுட்டாங்களா. ஒரே விஷயம் மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, ஆண்டவர் ஒருத்தரை பெருமைப்படுத்தணும்னு நினைச்சா, ஒருத்தரை உயர்த்தணும்னு நினைச்சா அவங்க பெரியவங்க, ஆண்கள், பெண்கள், எந்த பார்ஷியாலிட்டியுமே நம்ம ஆண்டவர் முன்னாடி கிடையாதுங்க. அதனால அதை மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு யாரெல்லாம் ஏக்கத்தோட தவிப்புகளோட எனக்கு ஒரு நன்மை நடந்துச்சுன்னா நல்லா இருக்குமே நினைச்சு வந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் சொல்றேன், நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்வார். இன்னைக்கு நம்ம மரியாதை புகழ்ந்து போடுறோம். அவங்கதான் உலகத்திலேயே ஹோலி விமன் அப்படின்னு பைபிள்லையும் சொல்லப்பட்டிருக்கு, குரான்லையும் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதனால இன்னைக்கு யாரெல்லாம் பாரத்தோட தவிப்புகளோட ஏக்கத்தோட இருக்கீங்களா, சோர்ந்து போகாதீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவோட பிறப்ப சந்தோஷமா பாட போறோம். யாரெல்லாம் என் கூட சேர்ந்து பாட போறீங்க? ஹல்லேலூயா. பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மேன்மை வெறுத்தார், தாழ்மை தரித்தார், மாஜோதியாய் வளர்ந்தார். மேன்மை வெறுத்தார், தாழ்மை தரித்தார், மாஜோதியாய் வளர்ந்தார். மாஜோதியாய் வளர்ந்தார். பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஹல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். பாவ உலக மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே, பாவ உலக மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே, மனக்காரிருளை நீக்கிடுமை மாஜோதியாய் திகழ்ந்தார். மனக்காரிருளை நீக்கிடுமை மாஜோதியாய் திகழ்ந்தார். மாஜோதியாய் திகழ்ந்தார். பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெருந்தன்மை உண்மையுள்ளவரே, பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெருந்தன்மையுள்ளவரே, மரணம் வரையும் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார். மரணம் வரையில் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார். மேலான நாமம் பெற்றார். பிறந்தார். சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். தந்தை துணியோ இயேசுவுக்கு கடும் ஏழ்மை கோலமதோ. தந்தை துணியோ இயேசுவுக்கு கடும் ஏழ்மை கோலமதோ. விலையேற பெற்ற உடை அலங்கரிக்கும் வீணாசையும் நமக்கே. விலையேற பெற்ற உடை அலங்கரிக்கும் வீணாசையும் நமக்கே. வீணாசையும் நமக்கே. பிறந்தார், பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். குருவை தொடரும் சீடர்களும் குரு போல மாறிடுவார். குருவை தொடரும் சீடர்களும் குரு போல மாறிடுவார். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போம். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போம். அவர் பாதையில் நடப்போம். பிறந்தார், பிறந்தார். புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதையெங்கும் சாற்றிடுவோம். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதையெங்கும் சாற்றிடுவோம். புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யமல்ல, பரநாவியில் மகிழ்வோம். புசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யமல்ல, பரநாவியில் மகிழ்வோம்.
மகிழ்வோம். பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். ஒரு முறை கூட எல்லாரும் சேர்ந்து சொல்வோமா? மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து என் கூட பாடுங்க. பிறந்தார், பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். அல்லேலூயா. வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார்.